வணக்கம், Veeraj Prime TV செய்திகள். தங்கம் விலை ஏறிவிட்டதால் மக்கள் இப்போது வெள்ளியை அதிகமாக வாங்குகிறார்கள். அதனால் india முழுவதும் வெள்ளி பற்றாக்குறை வந்துள்ளது. தமிழ்நாட்டில் நிறைய கடைகளில் வெள்ளி நாணயம் மற்றும் கட்டி இல்லை என்று சொல்கிறார்கள். பண்டிகை தேவை மற்றும் அதிக தொழில் பயன்பாடு போன்ற காரணங்களால் வெள்ளியின் தட்டுப்பாடு அதிகமாகியுள்ளது. மேற்கு வங்க மாநிலம் துர்காபூரில் மருத்துவ மாணவி கூட்டுப்பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் இரண்டு பேரை போலீசார் தேடி வருகின்றனர். கல்லூரி வளாகம் அருகே நடந்த இந்த கொடூர சம்பவம் பெரும் அதிர்ச்சியையும் கண்டனங்களையும் ஏற்படுத்தியுள்ளது. மாணவர் பாதுகாப்பு கோரி போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. பிரதமர் மோடி விவசாயத்துறைக்கு முப்பத்தி ஆயிரத்து நானூற்று நாற்பது கோடி ஊக்கத்தொகையை அறிவித்தார். இதில் இருபத்து நாலாயிரம் கோடி கொண்ட P M D D K Y திட்டமும் பதினோர் ஆயிரத்து நானூற்று நாற்பது கோடி கொண்ட பருப்பு தானியங்கள் தன்னிறைவு திட்டமும் அடங்கும். P M D D K Y நூறு பின்தங்கிய விவசாய மாவட்டங்களில் முப்பத்தாறு திட்டங்களை ஒருங்கிணைத்து உற்பத்தி மற்றும் விவசாயிகளின் வருமானத்தை உயர்த்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. டிரம்ப் நூறு சதவீதம் வரி விதிப்பு மிரட்டலுக்கு எதிராக உறுதியாக நிற்பதாக சீனா அறிவித்துள்ளது. நாங்கள் ஒரு வர்த்தக போரை விரும்பவில்லை, ஆனால் அதற்கு பயப்படவும் இல்லை என்று வர்த்தக அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அமெரிக்காவின் மிரட்டல் சீனா அரிதான கனிமங்கள் ஏற்றுமதிக்கு விதித்த புதிய கட்டுப்பாடுகளுக்கு பதிலளிக்கும் விதமாக வந்தது. பேச்சுவார்த்தை மூலம் பிரச்சினைகளை தீர்க்குமாறு சீனா வலியுறுத்தி அமெரிக்கா தொடர்ந்தால் தகுந்த பதிலடி கொடுக்கப்படும் என்றும் எச்சரித்துள்ளது. gaza சமாதான ஒப்பந்தத்திற்கு பிறகு ஐநா உதவியுடன் உணவு, மருந்து, நீர் போன்ற மனிதாபிமான உதவிகள் விரைவாக கிடைக்கின்றன. எகிப்தின் ஷாம் எல் ஷேக்கில் நடைபெறும் உச்சி மாநாட்டில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் டிரம்ப் மற்றும் பிரிட்டன் பிரதமர் கீத் ஸ்டார்மர் உட்பட பல உலகத் தலைவர்கள் பங்கேற்று சமாதான ஒப்பந்த அமலாக்கம் மற்றும் உதவி வழங்குதல் குறித்து ஆலோசனை செய்கின்றனர். நன்றி. Veeraj Prime TV உடன் இணைந்திருங்கள்.